சார், 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு vijay சொல்லியிருக்காரு. களம் அப்படிதான் இருக்கும்.
நானே ஏற்கனவே நீங்க கேட்டப்ப அண்ணன் பழனிசாமி தலைமையில கூட்டணி அமைந்தால், ஏதோ தனிப்பட்ட வெறுப்புல நான் சொல்லலை, பழனிசாமி அவருடைய கேண்டிடேச்சர் 21லையும் தோத்து போயிடுன்னு அப்ப என்ன அணுகிறவங்கள்ட்ட நான் சொன்னேன். அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் திமுகவை எதிர்த்து நாங்கள்லாம் ஒரு அணியில வரணும்னு சொன்னப்ப நான் அது நடக்காதுன்னு தெரிந்தும் வயதில் பெரியவர்கள் அனுபவம் மிக்கவர்கள் சொல்றப்ப முயற்சி செய்யுங்கள்னு சொன்னேன். அப்பயும் நான் இதே கருத்து தான் சொன்னேன். நான் ரிட்டனாகவே எழுதி கொடுத்துருக்காரு, நான் சும்மா வார்த்தைக்கு சொல்லலை. மாண்புமிகு amit shah அவர்களுக்கு அப்பொழுது என்னை சந்தித்த கிஷன் ரெட்டி அவர்களிடம் நான் ரிட்டனாகவே கொடுத்துருக்கேன். அப்போ நான் சொன்னது, நீங்கள் வந்து பழனிசாமி முதலமைச்சர் கேண்டிடேட்னா நம்மால் வெற்றி பெற முடியாது, நாங்கள் உங்கள் கூட வந்தாலும் 100 தொகுதிகள் வென்றால் வெற்றி பெற முடியும். இன்றைக்கு இந்த 5 ஆண்டுகளில் பழனிசாமியின் செயல்பாடுகள், அவருடைய ஒரு கட்சி தலைவராக ஒரு பொதுச் செயலாளராக அவருடைய தவறான செயல்பாடுகள், யாரை பார்த்தாலும் பயம், ஒரு தலைமை பண்புனால யாரையும் எதிர்கொண்டு இப்போ கட்சியில் எந்த கட்சியில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ அம்மா அவர்கள் சேவல் சின்னத்தில் நின்று தனியாக நின்றப்ப ஜானகி அம்மையார் அணியில் போட்டி போட்டவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு, ஏன் அண்ணன் பன்னீர்செல்வம் ஜானகி அம்மா அணியை சேர்ந்தவர் தான், அவரை முதல்வராக அம்மா தனக்கு அப்புறம் அந்த 6 மாதம் ஸ்டாப் கேப்பில் ஆக்குறாங்க. அப்போ ஜாஜேங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் 91ல் தேர்தலில் எல்லாருக்கும் வேட்பாளர் இருக்குது. ஆர்.எம். வீரப்பன் அண்ணனையே கூப்பிட்டு அவருக்கே இணை பொதுச் செயலாளர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க. இது போல அம்மாவை தாக்கி பேசியவர்கள் எத்தனையோ பேர் இப்போ கூட அங்கே இருக்காங்களே, பழனிசாமி கூட, வளர்மதி அக்கா, அது மாதிரி மறைந்த MK Balan, even அண்ணன் காளிமுத்து, இவர்கள் எல்லாம் இது போன்று பல பேர் அம்மாவிற்கு எதிராக இன்னும் தனிப்பட்ட முறையிலேயே, அரசியலெல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையிலேயே பேசியவர்கள் கூட அதெல்லாம் அம்மா அவர்கள் புறந்தள்ளிவிட்டு புரட்சித் தலைவர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன்னம்பிக்கையோடு அவர்களையெல்லாம் சேர்த்து அவர் பண்ணார். நான் வந்து அதுக்காக தினகரன் சேர விரும்புகிறாருன்னு நீங்கள் அதை நினைச்சிடாதீங்க. நான் பழனிசாமியோட சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை. துரோகத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே நேரத்தில் மற்றவர்களை, அண்ணன் பன்னீர்செல்வமாக இருக்கலாம், சின்னமாக இருக்கலாம், senkotaiyan போன்றவர்கள், இப்போ நிறைய பேர் வெளில போனவங்க வந்து பழனிசாமி மேலே உள்ள அதிருப்தியிலேயே பழனிசாமி யாரையும் எடுத்தெறிந்து பேசுகிறாரு, அண்ணன் பன்னீர்செல்வத்தை காலம் கடந்து விட்டதுங்கிறாரு, துரோகம் செய்தாருன்னாரு. யார் துரோகம் செய்தாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதனால் சுயநலத்தோட அவர் வந்து கட்சி ஆட்சிக்கு வருதா இல்லையாங்கிற பற்றி இல்லை, அதிமுக பொதுச் செயலாளருங்கிற பேரோட தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு தலைவருக்கு உள்ள தகுதியே இல்லாமல் செயல்படுகிறார் என்பதை எல்லாரும் சொல்றாரு. அதை நானும் அதை தான் நினைக்கிறேன். அதனால பழனிசாமி தலைமையிலான கூட்டணி உறுதியாக இந்த காலகட்டத்தில் அதுவும் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு மூன்றாவது இடத்துக்கு தான் செல்லும். இந்த போட்டி நானே சொன்னது திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் தான் இருக்கும். அது புதிய கட்சி, இவர் போய் அவர் கூட போகிறதுக்காக நான் கூட போகிறேன் இல்லைங்கிறதெல்லாம் நான் முடிவு செய்யவே இல்லை. நான் யதார்த்தமாக ஒரு குடிமகனாக பார்த்து நீங்கள் கேள்வி கேட்கறதுனால நான் பதில் சொல்கிறேன். அது திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கு தான். அவர் தலைமையில் சரியான கூட்டணி அமைந்தால் அது கடுமையான போட்டியாக இருக்கும்.
உங்களோட இசையும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இருக்கா?
இல்லை, நான் உண்மையை சொல்லணும்னா நான் யதார்த்தத்தை சொல்கிறேன். எங்களை பல கூட்டணிகளிலிருந்து எங்களை அணுகுகிறார்கள். கடந்த பல கட்சிகளிலிருந்து கூட்டணிக்காக 2-3 மாதங்களாகவே அணுகினார்கள்.
அதில் தவெக.
நான் ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுது ஏற்கனவே என்டிஏல இருந்தப்ப அது பேசுவது முறையாக இருக்காது என்று செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு பல கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என்னை அணுகினார்கள். அவர்களோடு வந்து ஒரு பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சி முக்கிய நிர்வாகிகளோடு எல்லாம் பேசிவிட்டு தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். அது எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. நான் எந்த முடிவும் எடுக்கலை, அதுதான் உண்மை. அதை நீங்கள் நம்புறீங்களா இல்லையோ, இதை வந்து டிசம்பரோ ஜனவரியோ ஆகும். இன்னும் சில புதிய மாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும். எங்களை தவிர்த்து விட்டு ஒரு கூட்டணி வெற்றி பெற முடியாது என்பதுதான் இன்றைக்கு சூழ்நிலை. அது நான் அதீத நம்பிக்கையில் சொல்ல, யதார்த்தத்தை சொல்ல.
பேச்சுவார்த்தை நடத்துற கட்சியில தமிழக வெற்றி கழகம் இருக்குதா சார்?
இல்லை சார், பல கட்சிகள் எங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல விரும்பல. அது முடிவுக்கு வந்த பிறகு சொல்லுவோம், அப்போ தான் நாகரிகமாக இருக்கும்.
இப்ப அதிமுகவிலிருந்து பல நிர்வாகிகள் அதிருப்தியில ops அவர்கள் அணியில இருக்கட்டும் திமுக சேர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய கட்சியில அவங்களை இணைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலையா, இல்ல அவங்க எதுவும் விரும்பலையா?
நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. எங்களோட பல பேர் தொடர்புல தான் இருந்தாங்க. ஆனால் பழனிசாமியை வீழ்த்துவதற்கு திமுக தான் சரியான இடம் என்று நினைத்து தான் அவர்கள் சென்றிருப்பதாக தான் நினைக்கிறேன். அவங்க விரும்புகிற எங்களோட தொடர்புல இருந்தவங்க தானே, எல்லாரும் எங்களோட தொடர்புல இருக்கிறவங்க தான். டைரக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டாக எங்களோட தொடர்புல இருந்தவங்க தான், எங்களோட நட்போடு இருக்கிறவங்க தான். அவர்கள் வந்து பழனிசாமியை வீழ்த்தணும்னா நாளைக்கு அது வந்து சரியான இடம் திமுக என்று அவர்கள் நம்புவதால் நாங்கள் சொல்றோம்.
கொடநாடு வழக்கெல்லாம் senkotaiyan இப்ப பேசுறாரு திரும்ப, இது எப்படி பாக்குறீங்க? A1 அவர் தான்.
இல்லை, கொடநாட்டில் போய் அந்த வாட்ச்மேனை கட்டி வாயெல்லாம் போட்டுட்டு உள்ளார போய் ஜன்னலை உடைச்சி அங்கே ஒன்றும் பணம் காசு இருக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அங்கே போய் என்னத்தை ஃபைலை தேடினாங்கல்ல, அது யார்? ஏன்னா அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் இது ஸ்பெஷல் பிரான்ச்சிலேருந்து ஐஜி இன்டெலிஜென்ஸ் இல்லை டிஜிபி இன்டெலிஜென்ஸ்லேருந்து வர்ற ஃபைல்லாம் எம்எல்ஏக்களை பற்றி, கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகளை பற்றிய அம்மா கேட்டிருக்க ரிப்போர்ட்டெல்லாம் போயஸ் கார்டன்ல இருக்கும். நான் நிறைய கிழிச்சு போட்டிருக்கேன். நானும் டாக்டர் வெங்கடேஷும் அம்மா ரூமில் இருந்தெல்லாம் கிழிச்சு போட்டோம். ஏன்னா அவர்கள்லாம் அவர்களுடைய வாழ்க்கைக்கே அதை நம்ம நாங்கள் அது மாதிரி பிளாக்மெயிலர் கிடையாது. நாங்கள் சாட்டையோ சவுக்கோ கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் உட்கார்ந்து எங்கள் சித்தி அவர்கள் சொன்னதின் பேரில் அதெல்லாம் படித்து பார்த்து சிரிச்சிட்டு நானும் எனது டாக்டர் வெங்கடேஷும் எல்லாத்தையும் கொளுத்தி போட்டோம். ஏன்னா அது அம்மா அவர்களும் ஃபைலில் வச்சுருந்ததெல்லாம் அக்கா ரூமில் இருக்குப்பா, அதெல்லாம் பாருங்க, தேவையில்லாதெல்லாம் நீக்கிடுங்கன்னாங்க. அதில் நிறைய பேர் அமைச்சர்களாக எல்லாம் இருந்தவங்க, அவங்களுடைய வண்டவாளங்கள்லாம் அதில் இருந்துச்சு. அதெல்லாம் கிழிச்சு போட்டிருக்கோம். அது போல் கொடநாட்டிலையும் இருக்குன்னு யாரோ பொய் சொல்லியிருக்கான், எல்லாம் பயமுறுத்திருக்காங்க. அந்த பயத்தில் நான் அன்றைக்கு டெல்லியில் இன்ட்ராகேஷனில் உட்காந்துருக்கேன். கரெக்டாக 22 ஏப்ரல் என்ன போய் இந்த மாதிரி ரெட்டைலைக்கு காசு கொடுத்தேன்னு சொல்லி ஒரு இதில் விசாரிச்சுட்டு இருந்தாங்களா, அன்றைக்கு அது நடந்துச்சு. அவங்க போய் அந்த கூர்காவை கட்டி போட்டு உள்ளார போய் ஜன்னலை உடச்சிட்டு உள்ளார போனது. அவர் சொல்கிறாரு பழனிசாமி, இவர் என்னமோ வன்மமாக சொல்கிறாரு அண்ணன் senkotaiyan. அதில் எத்தனை பேர் செத்தாங்க? அங்கே உள்ள அந்த ஒரு இவன் இந்த ஆப்ரேட்டர் வந்து சூசைட் பண்ணிட்டான். அந்த டிரைவர் கனகராஜ் கொல்லப்பட்டார். இன்னொன்று அந்த யாரோ கேரளாலேருந்து வந்தாங்களே அவங்க வண்டிகள்லாம் இதெல்லாம் இதுக்கு பெனிஃபிஷியரி யாராக இருக்க முடியும்? அங்கே போய் உள்ளார போய் யார் ஆட்சியில் நடக்குது? அது அந்த சூழ்நிலையை பாருங்க. எங்கள் சித்தி ஜெயிலில் இருக்காங்க. நானும் 17ஆம் தேதி என்னை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. என்னை கட்சியை விட்டு நீக்கியதுனால அவர்களுக்கு இன்னும் பயம் அதிகமாகிடுச்சு. இந்த ஃபைலெல்லாம் எடுத்து டிடிவி வெளியில் விட்டுறலாம், ஏன்னா அவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த முட்டாள்களுக்கு தெரியவில்லை. எல்லாம் போயஸ் கார்டனில் தான் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் அதுக்கு முன்னாடியே கிழிச்சு போட்டோம். எங்களுக்கு அதெல்லாம் வைத்து யாரையும் பயமுத்தணுங்கிற கேவலமான புத்தியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அதை நானும் டாக்டர் வெங்கடேஷும் அப்படியே கிழிச்சு போட்டோம். அதில் நான் படித்தேன், எல்லாரை பற்றியும் இருந்துச்சு, எல்லாருடைய லீலா வினோதங்கள் என்னென்ன எல்லாமே இருந்துச்சு. அம்மா எல்லாம் அம்மா இன்டெலிஜென்ஸ் அனுப்ப வேண்டிய இது இல்லை, அது அங்கே இருந்தது. அது அம்மா ரூமில் இருக்கும். நாங்கள் பழைய இதுலலாம் பார்த்துருக்கேன். அம்மாவே கொடுப்பாங்க, இந்த பாருப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வரும் அந்த பச்சை கவரும்பாங்க. அதில் உள்ளதெல்லாம் ஃபைலில் வச்சுருந்ததெல்லாம் நான் பார்த்துட்டு, ஏன்னா அக்கா இல்லை அதெல்லாம் என்னன்னு பார்த்து கிழிச்சு போடுங்க தமிழ், வேற யாரையும் நம்ப முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் படிச்சுட்டு சிரிச்சுட்டு எல்லாத்தையும் ஷட்டரில் போட்டு அடித்து அப்புறம் கொளுத்தி போட்டோம். எல்லாத்தையும். பாவம் பழனிசாமி அங்கே போய் தேடிட்டு இருந்தார். அது காரணம் நான் ஏதாவது வெளில விட்டுருவேன், என்ன வந்து என்னோட கைதுக்கு காரணமாக இருக்கும், நான் கட்சியை விட்டு நீக்கிட்டேன். உண்மைதான். என்றைக்குமே TTV Dhinakaran பழனிசாமிக்கு சிம்ம சொப்பனம் தான். அதை ஒண்டி நான் அதில் வச்சு, ஏன்னா துரோகத்தை வீழ்த்தாமல் நான் வந்து யார் தடுத்தாலும் ஓய மாட்டேன். என்னுடைய சுவாபம் எல்லாருக்கும் தெரியும். இது அம்மாட்ட வளர்ந்த நாங்கள் கற்றுக்கொண்ட இது. எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம். என்ன ஆனாலும் சரி, பழனிசாமிங்கிற துரோகத்தை வீழ்த்தாமல் தினகரன் TTV Dhinakaran ஓய மாட்டான். பழனிசாமியை நான் வீழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அவரே கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சிட்டு வர்றாரு. யாரை கண்டாலும் பயம்.
அதனால வந்து எனக்கே வேலை இருக்காது போல இருக்கு. அவரே எல்லா வேலையும் இந்த election ல முடிச்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். அவர் குடும்ப கட்சியாக நடத்த போகிறது அவர் சொல்றது உண்மைதானே, உண்மைதானே. அவர் மகன் மருமகன் யாரோ அவங்க தானே எல்லா இடத்துக்கும் வர்றாங்க, எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. எனக்கு தெரியுமே, எல்லார்கிட்டையும் பேசுறது, எல்லாரையும் தொடர்பு கொள்வது. ஈவன் எங்கள் கட்சியில் இருக்கிற முக்கியமான வேட்பாளர்களாக தகுதி உள்ளவங்களாம் ரெட்டாளிக்குவாங்க, அவர் குக்கரில் தானே போட்டியிட முடியலன்னு நாங்கள் கூட்டணியில் இருந்தப்பே பேசியது எல்லாம் அவர் பையன் வகையறாக்கள் தான்.